நம்ம விஜய்க்கு இது கனவா நெனவா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் மல்லி அவ்வளோ சொல்லியுமே விஜய் கேட்காம இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு. இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்து கம்பெனி எல்லாமே என் பேருக்கு மாறிடுச்சு, நீ எல்லாம் வெத்து வெட்டு, இனிமே வெளியே போடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கழுத்தை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிடுறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே எப்படியும் நம்ம மல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட பெரியம்மா அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் மூணு பேரும் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம விஜயை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி விட ஆரம்பிச்சாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம மல்லி வந்துட்டு அந்த ராஜேஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவாலை விட்டுட்டு இங்கேருந்து வந்து நம்ம விஜயை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது இதே நிலைமைக்கு மறுபடியும் விஜயை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுட்டு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்காரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்ததாக நேராக வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பயங்கரமாக கதறி அழுறாங்க. நான் இத்தனை நாளாக யாரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தனோ அவங்க தான் உண்மையிலேயே கெட்டவங்களா இருந்திருக்காங்க. நான் எவ்வளவோ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை நான் திட்டிருக்கேன், ஆனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே இன்னமும் பாசம் அன்பு இது எல்லாத்தையுமே வச்சிருக்கே மல்லி அப்படின்ற மாதிரி சொல்லியும், அதே மாதிரி தன்னோட அக்கா தனக்கு துரோகம் பண்ணதை நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை.